விருச்சிக ராசி தை மாத பலன்கள். தை மாதம் சூரியன் மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் தேதியன்று சூரியன் பெயர்ச்சி அடைவார். அந்த வகையில் ராசிக்கு மூன்றாம் வீடான வீரம் வீரத்தை குறிக்கும் வீட்டுக்கு சூரியன் பெயர்ச்சி அடைகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி அதிக நன்மைகளை தரப்போகிறது. மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன், செவ்வாய், புதன் என மூன்று கிரகங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சூரியனுடன் சேர்க்கை அடைகிறார்கள். நாலாம் வீட்டில் சனி, ஐந்தாம் வீட்டில் ராகு, ஆறாம் வீட்டில் குரு, பதினொன்றாம் வீட்டில் கேது என கிரகங்கள் அமைந்துள்ளார்கள். உங்களுக்கு அதிக நன்மைகளை சூரியனும் கேதுவும் தரப்போகிறார்கள். தை மாதத்தில் கிடைக்கும் பலன்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதத்துக்கான பலன்களை பார்ப்போம். மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு பணவரவு மிக மிக நன்றாக இருக்கும். விபரீத ராஜயோகம் அமைப்பால் செவ்வாய் புதன் அந்த அமைப்பில் இருப்பதால் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணவரவு இருக்கப் போகிறது. உங்களுடைய வீரம் அதிகரிக்கும் காலமாக இது இருக்கப் போகிறது. இந்த சமயத்தில் உங்களுடைய இளைய சகோதரருடன் உங்களுக்கு ஒரு நல்ல உறவு இருக்காது. தொழில் விஷயமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்வதால் உங்களுக்கு உடல் வலி, சோர்வு என உடலில் ஒரு பாதிப்பு ஏதாவது இருந்து கொண்டே இருக்கும். அரசாங்கத்துடன் உடன்படிக்கையில் ஈடுபட்டு மாத பிற்பகுதியில் அரசாங்கத்தின் மூலம் அதிக ஆதாயம் கிடைக்கப் போகிறது. அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் பணவரவு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் பாவகிரகமான சனி இருப்பது அர்த்தாஷ்டம சனி என்று அழைக்கப்படுகிறது. அர்த்தாஷ்டம சனி என்னவென்றால் அஷ்டம சனி தரும் தொல்லைகளில் பாதி அளவு ஃபிஃப்டி பர்சன்ட் தொல்லையை இந்த அர்த்தாஷ்டம சனி தருவார். புதிதாக வீடு கட்டலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். கையிலோ நிறைய பணம் இருக்கும். என்னதான் பணம் இருந்தாலும் உங்களால் வீடு கட்ட முடியாத நிலை இருக்கும். அல்லது வீடு கட்டியிருப்பீர்கள், அந்த கட்டிய வீட்டுக்கு குடித்தனம் போகலாம் என்று நினைப்பீர்கள். அதிலும் ஏதாவது ஒரு தடையை கொடுப்பார். மோட்டார் சைக்கிள், கார் போன்ற வாகனங்களை இந்த காலத்தில் நீங்கள் வாங்க முடியாது. வாகன தொழில் செய்பவர்களுக்கு சிரமமான காலமாக இந்த மாதம் இருக்கும். வாகனங்களில் பயணிக்கும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். தலையில் அடிபடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இருசக்கர வாகனத்தில் பயணிக்கும் போது கட்டாயம் ஹெல்மெட் பயன்படுத்தவும். வாகனங்கள் அடிக்கடி பழுதாகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. உங்களுக்கும் உங்கள் தாயாருக்குமான உறவு சண்டை சச்சரவுகளால் நீடிக்கும்.
மாணவர்களுக்கு படிப்பில் பிரேக் ஏற்படும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அரசின் உதவி கிடைக்கும். சனியும் குருவும் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலில் ஒரு முத்திரை பதிக்கப் போகிறீர்கள். இதுவரை த தொழிலில் இருந்த மோசமான சூழ்நிலை நீங்கி இனி நீங்கள் ஒரு சாதனையாளராக வரப்போகிறீர்கள். உங்களுக்கு குழந்தை பிறப்பதில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலர் சோதனை குழாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வார்கள். உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இடையே ஒத்துப்போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால் பிள்ளைகளிடம் அன்பை மட்டுமே காட்டவும் அதிகாரத்தை காட்ட வேண்டாம். உங்களுக்கு கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். ராசிக்கு பதினோராம் வீட்டில் கேது இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த காலத்தில் சகல வசதி வாய்ப்புகளுடன் நீங்கள் வாழப்போகிறீர்கள். எல்லோரிடமும் ஒரு நல்ல உறவு முறை உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு வயதானவராக இருந்தால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். ஆனால் மற்றவர்களுக்கு நீங்கள் மிகவும் வேண்டியவராக இருப்பீர்கள். பல வகையிலும் பலவிதமான தொழில், பலவிதமான வியாபாரம் செய்து அதிக அளவு பணத்தை நீங்கள் ஈட்டப்போகும் காலமாக இந்த காலம் உள்ளது. இந்த காலத்தில் அரசாங்கத்தால் நீங்கள் கௌரவ கௌரவிக்கப்பட போகிறீர்கள். இந்த பதினொன்னில் உள்ள கேதுவால் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகவே இருக்கப் போகிறது. இந்த தை மாதம் உங்களுக்கு கேதுவும் சூரியனும் சேர்ந்து அதிகபட்ச நன்மைகளை கொடுக்கப் போகிறார்கள். நன்றி, வணக்கம்.